நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கரெக்டாக திருநெல்வேலியில தான் வந்து வந்திருக்கோம். திருநெல்வேலியில ஒரு கார் சேல்ஸ் பண்ணணும்னு சொல்லி நமக்காக வந்து ரிவ்யூ எடுக்கிறதுக்காக ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் தான் சொன்னாப்ல. ஸோ இந்த வண்டி நம்ம வண்டி தான் ப்ரோ, கொடுக்கணும் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாப்ல. நம்ம இப்போ வந்தோம்னா ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு தான் நம்ம வரோம்னு சொல்லிட்டு ரேட் டீட்டெயிலாம் கேட்டோம். ஓரளவு ரீசனபிளாக இருந்துச்சு. சரி வந்து ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நேரில் வந்து வந்திருக்கோம். ஒரு செவன் சீட்டர் வண்டி மார்க்கெட்டில் இன்னைக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து இந்த வண்டி வந்து கிடைக்க போகுது. மஹிந்திரா TUV three ஹண்ட்ரட்ல இது வந்து T eight series diesel variant தான். ஒரு செவன் சீட்டர் கார், ஒரு பெரிய எஸ்யூவி MPV கேட்டகரியில் அந்த வண்டி வந்து சேரும்னு சொல்லலாம். ஸோ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. உங்க நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன், குயிக்காக கால் பண்ணுங்க. அது மாதிரி நேரில் வந்து மெக்கானிக்கை கூட்டு வந்து உங்களுக்கு செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த வண்டியினுடைய ஓவரால் அவுட்லுக், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படியே லைவாக பாருங்க. மஹிந்திரா TUV three ஹண்ட்ரட்ல இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், டி எயிட் சீரிஸ். வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஃபாக் லேம்ப் எல்லாமே வந்து வரக்கூடிய டைப் தான். டிஎன் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷனாக இருக்குது. அறுபத்தேழு நாற்பத்தேழு சைடு லுக் எல்லாமே லைவாக பாருங்க. இன்சூரன்ஸ் இந்த வண்டியில் இன்சூரன்ஸ் மட்டும் எடுத்துக்கிறவங்க போட்டுக்கிற மாதிரி இருக்கும். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எம்காக் இன்ஜின் வந்துடும். முக்கியமாக டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே வந்து லைவாக வந்து பாருங்க. தேவையான இடங்களில் குரோம் செட் எல்லாமே இது பண்ணிக்கிறாங்க. அது வந்து அந்த வண்டிக்கு இந்த லுக் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். பேக் சைடு வியூலாம் பாருங்க. பேக் சைடில் உங்களுக்கு ஸ்டெப்னியை பொறுத்தளவுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. உள்ள அப்படியே பாருங்க, பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ சூப்பராக இருக்குங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல ஒரு குட் கண்டிஷனில் போட்டுக்கிறாங்க. ஸோ அவங்க ரீசனபிளாக வேற ஒரு வண்டி சேஞ்ச் பண்ணுறதுனால கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. சைட் லுக்லாம் பாருங்க, குரோம் ஸ்டீல் எல்லாமே வந்து பண்ணியிருக்கிறாங்க. உள்ள இன்டீரியர் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. A C, power steering, power windows, remote key எல்லாமே வந்து வந்துருது. டியூல் ஏர்பேக் வந்துருது. ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். அதே மாதிரி உள்ள பாருங்க, அப்படி வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ஓடி இருக்கு. ஆண்ட்ராய்டு லெவனில் ரன் ஆகக்கூடிய உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ஜிபிஎஸ் எல்லாமே வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ் தாங்க. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. TUV three hundred இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த டீசல் வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இவங்களை வந்து Contact பண்ணிக்கலாம். இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா மட்டும் தான் கேட்குறாங்க. நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு MPV கேட்டகரி வந்து கிடைக்கி. உள்ள வந்து இப்போ மியூசிக் சிஸ்டம் ஆன்ல இருக்குங்க, வேற லெவலில் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான சிஸ்டம், ஆடியோ சிஸ்டம் அந்த டச் ஸ்க்ரீனில் வந்து போட்டுக்கிறாங்க. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு TUV three hundred நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே தேடினாலும் கிடைக்காது. ரேட்டை சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி கூட வந்து கொடுத்துருவாங்க. உங்க நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல்ஸ் சந்திப்போம். நன்றி.